திரையுலகில் வெற்றி என்பது அத்தனை எளிதாய் அனைவருக்கும் அமைந்திடாது. பலரின் போராட்டங்கள் நம் கண்களில் படுவதில்லை. போராட்டங்களுக்கு பிறகான வெற்றிகள் மட்டுமே வெளி உலகில் காட்சிக்கு வரும். அந்த வகையில் காந்த குரலோன் மலேசியா வாசுதேவனின் வெற்றிக்கு பின்னும் கடுமையான போராட்டங்கள் நிறைந்திருக்கின்றன. மலேசியாவில் ரப்பர் தோட்டங்களில் பணிபுரிந்த அவரது அப்பாவுக்கு நல்ல குரல் வளம். மலேசியா வாசுதேவன் அவரது குடும்பத்தில் எட்டு பேரில் கடைக்குட்டி. வயல்வெளியில் வேலை செய்பவர்கள் அலுப்பு தெரியாமல் பாட்டு பாடுவது போலவே ரப்பர் தோட்டங்களில் வேலை செய்யும்போது அலுப்பு தெரியாதிருக்க உரக்க பாடுவதில் மலேசியா வாசுதேவனின் அப்பா, அண்ணன்கள் திறமைசாலிகள். அதே திறமை இவருக்கும் வந்தது. மலேசியாவில் இருந்தவரை இசைக்குழுக்களில் பாடி வந்தவர் இந்தியாவுக்கு இடம்பெயர்ந்த பின் இங்கும் இசைக்குழுக்களில் பாடத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு புத்தாண்டு தொடக்கம் அவரது திரையிசை பாடல் வாழ்விலும் தொடக்கமாக அமைந்தது. அந்த புத்தாண்டில் வெளியான டெல்லி டு மெட்ராஸ் திரைப்படத்தில் இசையமைப்பாளர் வி. குமாரின் இசையில் நாகேஷ் மனோரமா ஜோடிக்கான பாலு விற்கிற பத்மா உன் பாலு ரொம்ப சுத்தமா என்ற பாடலை பாடினார் மலேசியா வாசுதேவன். அதுதான் மலேசியா வாசுதேவனின் முதல் பாடல். அந்த பாடலை எழுதிய பாடலாசிரியர் பூலாங்குளம் மாயவநாதன் என்பவருக்கு இதுதான் இறுதி பாடல் என்பது அதிர்ச்சியான முரண். இப்பாடலுக்கு பிறகும் மலேசியா வாசுதேவனுக்கு சொல்லிக்கொள்ளும்படி பெரிய திரை வாய்ப்பு எதுவும் வாய்க்கவில்லை. அடுத்த ஆண்டில் வெளியான பாரத விலாஸ் திரைப்படத்தில் இந்திய நாடு என் நாடு என்ற நீளமான பாடலில் P. Susheela, T. M. Soundararajan, L. R. Eswari, A. L. Raghavan, K. Veeramani ஆகியோருடன் இணைந்து பஞ்சாபிக்காரருக்குரிய குரலில் மலேசியா வாசுதேவன் பாடினார். அதன் பின்னரும் பெரிதான வாய்ப்பில்லாததால் வழக்கம்போல் இசைக்குழுக்களில் பாடி வந்தார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த குமாஸ்தாவின் மகள் திரைப்படத்தில் வயலின் வித்வான் குன்னக்குடி வைத்தியநாதன் இசையில் காலம் செய்யும் விளையாட்டு என்ற பாடலை பாடினார். அதன் பின்னும் கூட பெரிதான வாய்ப்புகள் இல்லை. இந்நிலையில் இளையராஜாவின் அண்ணன் பாவலரின் குழுவில் பாடி வந்த மலேசியா வாசுதேவனுக்கு இளையராஜா மூலமாகவே இன்னொரு சூப்பர் ஹிட் தொடக்கம் கிடைத்தது. அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளியான பதினாறு வயதினிலே படம். அப்படத்தில் எஸ்பிபி பாட வேண்டிய பாடலுக்கு அவரால் பாட இயலாத சூழலில் தனது இசைக்குழுவில் பாடிக்கொண்டிருந்த மலேசியா வாசுதேவனுக்கு ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு பாடலையும் செவ்வந்தி பூ முடிச்சா சின்னக்கா பாடலையும் பாடும் வாய்ப்பை கொடுத்தார் இளையராஜா. கொடுத்த வாய்ப்பை கச்சிதமாக பயன்படுத்தினார் மலேசியா வாசுதேவன். அந்த படம் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடி ஹிட்டடித்ததைப் போலவே பாடல்களும் ஹிட் அடித்தன. கோவில் திருவிழாக்களில் இப்பாடல்கள் தொடர்ச்சியாக ஒலித்தன. அதன் பின்னர் மலேசியா வாசுதேவனுக்கு திரையிசை பாடல் வாய்ப்புகள் வரத் தொடங்கின.
மலேசியா வாசுதேவன் என்ற பெயரும் அவருக்கு எடுத்ததும் கிடைக்கவில்லை. குமாஸ்தாவின் மகள் படத்தில் தான் முதன் முதலாக டைட்டில் கார்டில் அவரது பெயர் இடம்பெற்றது. அதுவும் மலேசியா வாசு என்று இடம்பெற்றது. அடுத்ததாக பதினாறு வயதினிலே படத்தின் டைட்டில் கார்டில் எம் வாசுதேவன் என்று குறிப்பிட்டார் குறிப்பிடப்பட்டார். அதற்கும் அடுத்ததாக சிவப்பு ரோஜாக்கள் படத்தில்தான் மலேசியா வாசுதேவன் என்ற பெயர் எழுதப்பட்டது. அடுத் அடுத்து தொடர்ச்சியாக அப்பெயரே அவருக்கு நிலைத்தது. அன்றைய காலகட்டத்தில் டிஎம்எஸ், எஸ்பிபி, ஜேசுதாஸ் மூவரும் முன்னணியில் கலக்கி கொண்டிருந்தனர். அவர்களுக்கு மத்தியில் தனக்கான தனித்துவ குரலோடு கணீர் பாடல்களையும் அவ்வப்போது மெல்லிசை பாடல்களையும் பாடி தனது குரலுக்கான தனி முத்திரையை பதிக்கத் தொடங்கினார். எஸ்பிபி பாடக்கூடிய படங்களில் தனக்கு ஒரே ஒரு பாடல் வாய்ப்பு கிடைத்தாலும் கூட அதில் தனது முத்திரையை பதித்தார். உதாரணமாக அடுத்த வாரிசு படத்தில் அவருக்கு கிடைத்த ஒரே பாடல் ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை பாடல் இன்று வரை இசைக்குழுக்களின் ஆஸ்தான பாடலாக உள்ளது. போக்கிரி ராஜா படத்தில் கிடைத்த ஒரு பாடலில் நான் போக்கிரிக்கு போக்கிரி ராஜா என்று ஹிட் அடித்தார். பாயும் புலி படத்தில் எஸ்பிபி ஆடி மாதம் காத்தடிக்க என்று சூப்பர் ஹிட் கொடுத்தால், அதே படத்தில் பொத்துக்கிட்டு ஊத்துதடி வானம் ஆப்பக்கடை அன்னக்கிளி என்று மலேசியா வாசுதேவனும் ஹிட் அடித்தார். இப்படி பல பாடல்களை உதாரணம் காட்டலாம். அதேபோல் ஒரே பாடலில் எஸ்பிபியும் மலேசியா வாசுதேவனும் இணைந்து கலக்கியதும் உண்டு. ரங்கா படத்தில் பட்டுக்கோட்டை அம்மாளு பாடலில் இருவரும் இணைந்து போட்டி போட்டு பாடி கலக்கினார்கள். அதேபோல் மிஸ்டர் பாரத் படத்தில் என்னம்மா கண்ணு சௌக்கியமா பாடலிலும் இருவரும் போட்டி போட்டு பாடலை ஹிட்டாக்கினார்கள். அதிரடி காட்டிய மலேசியா வாசுதேவன் தன்னால் ஜேசுதாஸ் போலவும் மென்மையான பாடல்களை பாட முடியும் என்று நிரூபிப்பதற்காக தர்மயுத்தம் படத்தில் ஆகாய கங்கை ஒரு தங்க ரதத்தில், பன்னீர் புஷ்பங்கள் படத்தில் கோடைகால காற்றே, கோழி கூவுது படத்தில் பூவே இளைய பூவே போன்ற பல மென்மையான பாடல்களை பாடியிருக்கிறார். இதேபோல் அவர் பாடியுள்ள அதிரடியான சூப்பர் ஹிட் பாடல்கள் நிறைய உள்ளன. முரட்டுக்காளை படத்தில் பொதுவாக எம் மனசு தங்கம் பாடல்தான் பட்டி தொட்டியெங்கும் பட்டையை கிளப்பி பல காலமாக ஜல்லிக்கட்டு காளைக்கான பாடலாகவும் ரஜினிக்கான கொள்கை பாடலாகவும் உள்ளது. ரஜினியின் சூப்பர் ஸ்டார் ஸ்டைல் மன்னன் என்ற பிம்பங்களை கட்டமைப்பதில் அவருக்கேயான ஸ்டைலில் அமைந்த அதிரடி பாடல்களுக்கு முக்கிய பங்குண்டு. அந்த வகையில் எஸ்பிபியை போலவே மலேசியா வாசுதேவனுக்கும் இதில் குறிப்பிடத்தக்க பங்குண்டு, மிகையில்லை. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.